மதுரையில் பதினான்கு வயது பள்ளி மாணவனை கடத்தி இரண்டு கோடி ரூபாய் கேட்டு மிரட்டிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை எஸ் எஸ் காலனி பகுதியில் வசித்து வரும் மைதிலி ராஜலட்சுமியின் மகன் தனியார் பள்ளியில் ஏழாம் வகுப்பு படித்து வருகிறார். ஆட்டோவில் பள்ளிக்கு சென்ற மாணவனை ஒரு கும்பல் கத்தியை காட்டி கடத்தி வைத்து மைதிலி ராஜலட்சுமியிடம் போனில் இரண்டு கோடி ரூபாய் கேட்டு மிரட்டியுள்ளது. பணத்தோடு வராவிட்டால் சிறுவனை கொலை செய்வதாக கூறியதோடு இதனை காவல்துறையிடம் கூறினால் சிறுவனை கண்டுபிடிக்க முடியாது எனவும் மிரட்டியுள்ளனர். இதுகுறித்து எஸ் எஸ் காலனி காவல் நிலையத்தில் மைதிலி புகார் கொடுத்துள்ளார். இன்ஸ்பெக்டர் காசி தலைமையிலான தனிப்படை காவல்துறையினர் சிறுவனை கடத்தி மிரட்டிய கடத்தல் கும்பலை விரட்டிச் சென்றனர். காவல்துறையினர் தங்களை கண்டுபிடித்து பின்தொடர்வதை பார்த்த கடத்தல் கும்பல் ஏழாம் வகுப்பு மாணவன் மற்றும் ஆட்டோ டிரைவரை மதுரை நாகமலை புதுக்கோட்டை நான்கு வழிச்சாலையில் இறக்கிவிட்டு தப்பிச் சென்றது. சிறுவனை கடத்தி மிரட்டிய கும்பலை காவல்துறையினர் தொடர்ந்து தேடி வருகின்றனர். மாணவனை கடத்தி இரண்டு கோடி ரூபாய் கேட்டு மிரட்டிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.